வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது 27 நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். mirugasirisham நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வலிமையான மனோபலம் மற்றும் துணிச்சலால் கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு தேசப்பற்று மிகுந்ததாக இருக்கும். எதையும் முழுமையாக நம்பும் மனப்பாங்கு மற்றும் மன உறுதி இவர்களில் அதிகம் காணப்படும். சுறுசுறுப்பாக செயலாற்றும் இயல்பு, எப்போதும் ஏதாவது செய்து கொண்டிருக்கும் பழக்கம் இவர்களுக்கு இருக்கும். பெற்றோரிடம் பாசம் மிகுந்தவர்கள் குடும்ப பாசத்தையும் உருக்கமாக அனுபவிப்பார்கள். கற்பனை திறன் மிகுந்ததனால் அடிக்கடி கனவுலகத்தில் மூழ்கும் பழக்கம் உண்டாகும். ஆராய்ச்சியில் ஆர்வம் மிகுந்து எதையும் ஆழமாக கவனிக்கும் ஆளுமை இவர்களிடம் காணப்படும். ஆன்மீகம், உளவியல் மற்றும் ஆழ்ந்த உணர்வுகளை ஆராயும் ஆர்வத்துடன் அறிவும் அனுபவமும் வளர்த்துக் கொள்வதே இவர்களின் நோக்கமாக இருக்கும். கூர்மையான புத்திசாலித்தனமும் எதையும் விரைவாக கற்றுக்கொள்வதற்கான திறமையும் இவர்களுக்கு உண்டு. தன்மையான நடத்தை, அடக்கமான குணம், உற்சாகமான அணுகுமுறை, நட்பாகவும் கலகலப்பாகவும் பேசும் திறமை இவர்களை மற்றவர்களிடையே தனித்தனமாக காட்டும். நினைத்த காரியத்தை மனதார செய்து முடிப்பதற்கான தைரியம், சவால்களை நேராக எதிர்கொள்வதற்கான மனநிலை, பெரியவர்களிடம் மரியாதை, பொதறிவை பற்றிய ஆர்வம் ஆகியவை அவர்களின் பலமாகும். யாரின் கட்டுப்பாட்டுக்கும் உடன்படாமல் சுய சிந்தனையோடு தன்னிச்சையாக செயல்படும் தன்மை இவர்களில் காணப்படும். கல்வியில் கூடுதல் ஆர்வமில்லாவிட்டாலும் பொது அறிவில் தனிச்சிறப்பை காண்பிக்கக்கூடியவர்கள். கல்வியில் இடையூறுகள் ஏற்படக்கூடும். சிறு வயதிலேயே ராகு திசை தொடங்குவதால் கல்வி பாதிக்கப்படலாம். ஒரே பாடப்பிரிவில் இளங்கலை, மற்றொன்றில் முதுகலை ஆகியது போல கலந்த கல்வித் திட்டத்துடன் மேன்மை பெறுவர். கணக்கு, நிதி, கணிப்பொறி, தாவரவியல், விலங்கியல், அரசியல், பொது மேலாண்மை, சட்டம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவர். அறிவாற்றலால் அரசாங்கம், தனியார் நிறுவனங்கள் என பல்வேறு துறைகளில் ஆலோசகராக பணியாற்றுவர். ஆன்மீகம் மற்றும் அறப்பணிகளில் ஈடுபாடு கொண்டவர்கள். எழுத்தாற்றல் இவர்களில் சிறந்தது. கவிதை, கட்டுரை, சிறுகதை, நாவல் போன்ற இலக்கியங்களில் தங்களது பங்களிப்பை இடுவார்கள். இசை, ஓவியம், கலை உள்ளிட்ட துறைகளிலும் திறமை வெளிப்படுத்துவர். எந்த உத்தியோகத்தில் இருந்தாலும் நெறிமுறைகளை கடைபிடித்து நேர்மையாக செயல்படுவர். வீடுகள், மேம்பாலங்கள், ரோடுகள், கருவிகள் தயாரிப்பு, துணி மற்றும் ஆடை உற்பத்தி, இயற்பியல், வானியல், சிவில், மெக்கானிக்கல் மற்றும் எலக்ட்ரிக்கல் என பல்வேறு பொறியியல் துறைகளில் ஈடுபட்டு லாபமடைவார்கள். தாய் தந்தையிடம் பாசம் மிகுந்தவர்களாக இருப்பதுடன் குடும்பத்திற்காக கடுமையாக உழைப்பார்கள். எங்கு சென்றாலும் தனித்தன்மையுடன் சிறந்த இடத்தை பிடிப்பார்கள். வாழ்க்கை துணை வசதிகள் நிறைந்தவராக அமைவதுடன் ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். சோதனைகள் வந்தாலும் அவற்றைக் கடந்து முன்னேறுவார்கள். விட்டுக் கொடுக்கும் குணத்தால் பெரிய நண்பர்கள் வட்டம் உருவாகும். திருமணம் விருப்பப்படி அமையும். பிள்ளைகளிடம் பாசம் மிகுந்து அவர்களது வளர்ச்சிக்காக பொருளாதார வசதிகளை சேர்த்து வைப்பதற்காக உழைப்பார்கள். வெளிப்படையாக பேசும் சுபாவம் கொண்டவர்கள். வெளிநபர்களிடம் விறுவிறுப்பாக பேசுவார்கள். ஆனால் வீட்டில் மனைவி மற்றும் பிள்ளைகளிடம் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்வதாலும் குடும்ப ஒற்றுமை சற்று குறைவாக இருக்கக்கூடும். மனைவி வசதி படைத்த குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருப்பார். சுகாதார பக்கத்தில் இரத்தம் குறைபாடு, கை மற்றும் கால்களில் வலிப்பு, நெஞ்சுவலி, கண் குறைபாடுகள், தூக்கமின்மை, வயிற்றுப்போக்கு அல்லது கோளாறு, பால்வினை சம்பந்தப்பட்ட குறைகள், குடல் கோளாறுகள், நீரிழிவு, வாதம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இவை பராமரிப்புடன் நீங்கக்கூடியவை. நீண்ட ஆயுள் பெற்றிருப்பீர்கள்.
mirugasirisham natchathiram 27 நட்சத்திரங்களில் 5வது இடத்தில் உள்ளது. இதன் அதிபதி செவ்வாய் பகவான். இது ரிஷப ராசியில் 2 பாதங்களும் மிதுன ராசியில் 2 பாதங்களும் கொண்டுள்ளது. மிருகசீரிடம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் சூரிய பகவானின் தாக்கத்தால் துணிச்சலுடன் செயல்படுவார்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் புதனின் தாக்கத்தால் இரக்கம் மற்றும் உளப்பார்வை கொண்டவர்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரனால் அழகு மற்றும் சமநிலை அடைந்தவர்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் செவ்வாயின் தாக்கத்தால் நேர்மை, சுவாரஸ்யமான பேச்சு, வாதத்திறமை மற்றும் உண்மை சொல்வதில் தயங்காதவர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார திருத்தலம் திருவாரூர் மாவட்டம் எண்கண் என்ற ஊரில் உள்ள அருள்மிகு ஆதிநாராயண பெருமாள் திருக்கோயிலாகும். ஸ்ரீதேவி பூதேவி சமேதமான இத்தலத்தில் குழந்தை பாக்கியம், திருமணத்தடை, நாக தோஷம், பட்சி தோஷம், தோல் நோய், மனநிலை பாதிப்பு, குழந்தைகளுக்கு ஏற்படும் தொந்தரவுகள் ஆகியவை நீங்க பௌர்ணமி மற்றும் மிருகசீரிடம் நட்சத்திர நாள்களில் வழிபடுவர். புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் திருமஞ்சனம் செய்து பெருமாளை வழிபட்டால் கல்வி மற்றும் தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.